நம்முடைய பிதாவாகிய தேவனிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. ஆமென். தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால் இந்த ஆண்டினுடைய அறுப்பின் ஸ்தோத்திர பண்டிகையிலே நாம் ஒன்றாக இணைந்திருக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகவே கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்தி இருநூற்று ஐம்பதாவது ஞான பாடல், ஞான பாடல் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்றின் முதல் கவியை மாத்திரம் பாடி ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்தி ஆண்டவருடைய வார்த்தைக்குள் கடந்து செல்வோம். ஆகிய ஒரு வாவும் நாவும் இருந்தால் கர்த்தர் எனக்கு அன்பாய் செய்த நன்மையாவும் அவைகளால் பிரசங்கித்து துதிகளோடே சொல்லுவேன், ஓயா தொனியாய் பாடுவேன் என்ற ஒரு கவியை நாம் இணைந்து பாடுவோம். அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, கடந்த காலங்களில் கண்மணி போல் எங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து வழிநடத்தி இக்கட்டு நேரங்களிலே பலவீன நேரங்களிலே எங்களோடு கூட இருந்து இன்றைக்கு ஜீவனோடு கூட சாட்சியாய் ஆலயத்திற்கு நாங்கள் கடந்து வர, அறுப்பின் ஸ்தோத்திர பண்டிகை ஆராதனையிலே பங்கு பெற ஆண்டவர் இரக்கம் பாராட்டினீர். உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் தாமே எங்கள் மத்தியிலே பிரசன்னராயிரும். அடியானுடைய வாயின் வார்த்தைகள், இங்கு கூடியிருக்கிற உம்முடைய அடியவர்களின் இருதயத்தின் சிந்தனைகள் உம்முடைய சமூகத்திலே ஏற்புடையதாய் இருப்பதாக. ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களே, இந்த அறுப்பின் ஸ்தோத்திர பண்டிகையாகிய நாளில் இந்த வருஷத்துல நமக்கு பிரசங்க வாக்கியமாய் கொடுக்கப்பட்டிருக்கிற திருமறை பகுதி அது உபாகம புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம். பழைய ஏற்பாடாய் வாசிக்க கேட்ட உபாகமம் இருபத்தி ஆறு முதல் ரெண்டு வசனங்கள், பத்து பதினொன்று வசனங்களை மாத்திரம் வாசிப்போம். உபாகமம் இருபத்தி ஆறு இணைந்து நாம் முதல் ரெண்டு வசனங்களையும் பத்தாம் பத்தாம் பதினோராம் வசனத்தையும் வாசிப்போம். இருபத்தி ஆறு ஒன்று. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொந்தமாய் தரும் தேசத்தில் நீ போய் சேர்ந்து அதை பெற்றுக்கொண்டு அதில் வாசமாயிருப்பாய். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் அந்த தேசத்தில் நீ விதைக்கும் இழக்கும் கனிகளெல்லாம் முந்தின பலனாய் எடுத்து உன் கொள்கையில் வைத்து, உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்டிருக்கிற ஸ்தானத்திற்கு போய். பத்தாம் வசனம், இப்பொழுதும் இதோ கர்த்தாவே, நீர் எனக்கு கொடுத்த நிலத்தின் முதல் கனிகளை முதல் பலனை கொண்டு வந்தேன் என்று சொல்லி, அதை உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் வைத்து, உன் தேவனாகிய கர்த்தரை நீ பணிந்து, நீயும் லேவியரும் உன்னிடத்தில் இருக்கிற பரதேசியும் உன் தேவனாகிய கர்த்தருக்கு உன் வீட்டாருக்கும் அனுக்கிரகம் பண்ணின சகல நன்மை நிமித்தமும் சந்தோஷப்படுவீர்களாக. அறுப்பின் ஸ்தோத்திர பண்டிகை, சேர்ப்பின் பண்டிகை, அறுவடை திருநாள் என்று பல பகுதிகளிலே இதை பெயரிட்டு அழைக்கிறார்கள். நம்முடைய தமிழ் பாரம்பரியத்தில் ஜனவரி மாதம் அல்லது தை மாதம் என்று சொல்கிற மாதத்தில் அறுவடை திருநாள் அனுசரிக்கப்படுகிறதை நாம் அறிவோம். திருமறையின் அடிப்படையில் இந்த ஸ்தோத்திர பண்டிகைக்கான ஆதாரங்கள் என்ன என்று நமக்கு தெரியும். பழைய ஏற்பாட்டின் காலம் அல்லது பழைய உடன்படிக்கையின் காலத்தில் முப்பெரும் பண்டிகைகளை இஸ்ரவேல் மக்கள் அனுசரிப்பாங்க. அந்த ஒவ்வொரு பண்டிகையின் அடிப்படை காரணம் ஒவ்வொரு அறுவடை காலம் என்று வேதாகமத்தில் நாம் தெளிவாக பார்க்க முடியும். பஸ்கா என்ற பண்டிகை அந்த எப்போது நடக்கும்னா பார்லி அறுவடை காலம் அந்த நேரத்திலே காலத்திலே நடைபெறுமாம். பெந்தெகோஸ்தே பண்டிகையானது வார் கோதுமை அந்த அறுவடை காலங்களிலே நடைபெறுமாம். அதே போல கூடார பண்டிகை, அந்த பண்டிகை திராட்சை பழம் அறுவடை காலங்களிலே நடைபெறுமாம். இந்த முப்பெரும் பண்டிகை தான் இஸ்ரவேல் மக்கள் மிக விமர்சனையாய் கொண்டாடுகிற பண்டிகைகள். இந்த பண்டிகைகள் இந்த அறுப்பின் காலங்களிலே நடைபெறுகிறது என்பதை திருமறை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது.
ஏன் அறுப்பின் சுதந்திர பண்டிகையிலே நாம் கூடியிருக்கிறோம்? கர்த்தருக்கு நன்றி செலுத்த கூடியிருக்கிறோம். நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஏன் நன்றி செலுத்த வேண்டும்? ஆண்டவர் தான் நம்ம படைச்சார், ஆண்டவர் தான் நம்மை வழிநடத்துகிறார், ஆண்டவர் தான் நம்மை பாதுகாக்கிறார். ஆகவே நாம் நன்றி செலுத்த வேண்டும். சங்கீதம் இருபத்தி நான்கு முதல் வசனத்தை வாசிப்போம். இருபத்தி நான்கு ஒன்று.
பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதிலுள்ள குடிகளும் கர்த்தருடையது.
பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதன் குடிகளும் கர்த்தருடையது. அவர்தான் உருவாக்கினார், அவர்தான் வழி நடத்துகிறார் என்பது நமக்கு தெரியும். இன்றைக்கு வாசிக்க கேட்ட சங்கீத பகுதி சங்கீதம் அறுபத்தி ஏழாம் சங்கீதம் ஆறாம் வசனத்தை நாம் காணும்போது,
தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார். பூமியின் எல்லைகளெல்லாம் அவருக்கு பயந்திருக்கும்.
கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பார், பூமி பலனை தரும், எல்லாரும் ஆண்டவருக்கு பயந்து இருப்பார்கள். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நாம் கடந்து வந்திருக்கிறோம். கடந்த காலங்களிலே, கடந்த பாதைகளிலே கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை சற்று எண்ணி பார்க்கின்ற ஒரு நேரம். அநேக இக்கட்டுகள், பலவீனங்கள், சோர்வுகள், துன்பங்கள், நெருக்கங்கள், பல விதங்களிலே போராடி கொண்டிருக்கிற சூழல் நமக்கு உண்டு. ஒவ்வொருவருக்கும் தெரியும் எந்தெந்த விதங்களிலே அந்த போராட்டங்களை அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி, அவற்றின் ஊடாக ஆண்டவர் நம்மை வழிநடத்தி இன்று நாம் இங்கு வந்து அமர்ந்திருக்கும்படி உதவி செய்திருக்கிறார். அது ஒருத்தர்கிட்ட சாட்சி சொல்ல சொன்னா அவங்க ஆழத்திலிருந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்த அவர்கள் அர்ப்பணிப்பார்கள் என்பது அவரவர்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நன்றி செலுத்த வந்திருக்கிறோம். புதிய ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தர இருக்கிறார். நன்றி செலுத்த வந்திருக்கிறோம். பலவீனத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்திருக்கிறார். நன்றி செலுத்த வந்திருக்கின்றோம். ஆக எல்லா காரியத்துக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த இப்போது வந்திருக்கின்றோம். அதற்கு நம்மை அர்ப்பணிக்கின்ற விதமாய் நாம் ஒவ்வொருவரும் ஜெபத்தோடு அமர்ந்திருக்க கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இன்றைக்கு வாசிக்க கேட்ட பகுதி உபாகம புத்தகம். இந்த உபாகம புத்தகத்துல மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு முன்னிறுத்த விரும்புகின்றேன். முதலாவது காரியம் கடவுளின் உள்ளம். கடவுளின் உள்ளம். ஆண்டவர் நம்மை படைத்தார். எப்படி படைத்தார்? படைப்பின் மகுடமாய் படைத்தார். தமது சாயலிலே படைத்தார். தம்முடைய சுவாசத்தை நமக்கு கொடுத்தார். நமக்கு எல்லா உரிமையும் அவர் கொடுத்தார் என்பது வேத வசனத்தின் ஆதாரம். ஆகவே அவருடைய உள்ளம் நம்மை நேசிக்கிறது.
அவருடைய உள்ளம் நம்மை எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறது. அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி சங்கீதத்தில் நாம் வாசிக்கின்றோம். ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் தம்முடைய உள்ளத்தை மீண்டும் நமக்கு வெளிப்படையாய் உணர்த்தி காட்ட விரும்புகின்றவராக இருக்கிறார். இந்த உபாகம புத்தகம், இந்த எழுத்துக்கள் எப்போது சொல்லப்பட்டது, மோசேயினால் சொல்லப்பட்டது, எப்போது சொல்லப்பட்டது என்று சொன்னால் வாசிக்கலாம். உபாகமம் ஒன்று ஐந்து. உபாகமம் முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனம். எந்த சூழல்ல சொல்லப்பட்டது?
யோர்தானுக்கு இப்புறத்திலிருக்கிற மோவாபின் தேசத்தில் மோசே இந்த நியாயப்பிரமாணத்தை விவரித்துக் காண்பிக்கத் தொடங்கி.
போதும். அந்த வசனத்தை நம்ம வாசிச்சாங்க. யோர்தானுக்கு இப்புறத்தில் இருக்கின்ற மோவாபின் தேசத்துல மோசே இந்த ஞான பிரமாணத்தை விவரித்து காண்பிக்க துவங்கினான். மோவாப் என்கின்ற இந்த சமவெளியில மக்கள் பாளையம் இறங்கி இருக்கிறார்கள். மோசே வழிநடத்தி கொண்டு போகிறார். அந்த இடத்துல தான் இந்த வார்த்தைகளை கர்த்தரிடத்திலிருந்து வாங்கி மக்களுக்கு மோசே சொல்லுகின்றார். யோர்தானுக்குள் அவர்கள் கடந்து போய் தேசத்தை சுதந்தரிக்க எல்லா நிலைகளிலும் இம்மட்டுமாய் கர்த்தர் வழி நடத்தியிருக்கிறார், இனிமேலும் வழி நடத்துவார் என்ற அந்த உணர்வை மக்களுக்கு கொடுப்பதற்காக இந்த வசனங்கள், ஜீவனுள்ள வசனங்கள் சொல்லப்படுகின்றது. ஆண்டவர் நம்மை நிச்சயமாய் பாதுகாக்கிறவராயிருக்கிறார், வழி நடத்துகிறவராய் இருக்கிறார் என்பதை நம்பிக்கையை இந்த மோசே மக்களுக்கு எடுத்து சொல்லுகிறார். கர்த்தருடைய உள்ளம் கருணை நிறைந்த உள்ளமாய் இருக்கிறதை அங்கு வெளிப்படுத்துகிறார். நாம் கடந்து போக வேண்டும், எதிரிகள் இருக்கிறார்கள், அங்கே கானானியர்களை நாம் மேற்கொள்ள வேண்டும், இவற்றிலெல்லாம் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார் என்பதை அந்த இடத்துல மோசே தெளிவுபடுத்தும்படியாக இந்த வசனங்களை கற்றுக் கொடுக்கின்றார். ஆகவே ஆண்டுடைய உள்ளம் இரக்கம் உள்ளது, மனதுருக்கம் நிறைந்தவராயிருக்கிறார். அவர் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவராய் இருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். ஆதியாகமத்துல முதல் அதிகாரத்துல இருபத்தி எட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆதியாகமம் ஒன்று இருபத்தி எட்டு.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகிப் பெருகி பூமியை நிரப்பி அதைக் கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்துப் பறவைகளையும் பூமியின்மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டுகொள்ளுங்கள் என்று
ஆண்டு கொள்ளுங்கள். ஆண்டவர் ஆசீர்வதித்து நம்மை உருவாக்கி ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி வழி நடத்தினார். அதே போல ஆதியாகமம் எட்டு இருபத்தி இரண்டை நாம் வாசிக்கின்ற போது எட்டு இருபத்தி இரண்டு,
பூமியிலுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரிக்காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்திலே சொன்னார்.
தம்முடைய உள்ளத்திலே சொன்னார். முறைப்படியாய் அதனதன் காலத்துல அந்த காலங்கள் மாறும் என்று ஆண்டவர் சொன்னார். ஆனா இன்றைக்கு சில கால மாறுதல்கள் நம்முடைய சுய இச்சையினாலே, நாம் செய்த தவறினாலே மாற்றங்கள் இயற்கையிலே ஏற்பட்டிருக்கிறதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனால் கர்த்தருடைய உள்ளம் அதை ஆசீர்வதித்து நேர்த்தியாய் அதனதன் காலங்களை அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார் என்பதை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறவராக இருக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டு.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான்.
நிறைவாய் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆகவே அவருடைய உள்ளம் நம் மீது எப்போதும் நமக்கு கிருபை செய்யும்படியாய் அது திறந்துக்கப்பட்டிருக்கிறது. நூறு மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஈசாக்கு பெற்றுக்கொள்ளான். ஆகவே கடவுள் உள்ளம் கருணை நிறைந்த உள்ளம், இரக்கம் நிறைந்த உள்ளம், அன்பு நிறைந்த உள்ளம். அவர் நம்மை படைத்தது மாத்திரமல்ல, நம் ஒவ்வொருவரையும் அனுதினமும் கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருக்கின்றார். நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாக இருப்பேன், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள் என்று சொல்லி வாக்குத்தத்தத்தை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆகவே அதற்கு நாம் நம்மை கடவுளுக்கு அர்ப்பணிப்போமா? கடவுளின் உள்ளம். இரண்டாவது கடவுளின் கட்டளை. கடவுளின் கட்டளை. நம்மை ஆண்டவர் எந்த அளவுக்கு நேசிக்கிறாரோ அதே போல் அவர் கண்டிப்பாக இருக்கிறார். எப்படி? அவருடைய வசனத்திற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய வசனத்தின்படி நாம் வாழ வேண்டும். அவருடைய வசனத்தின்படி வாழ்வதற்கு இந்த வேதாகமம் நம்முடைய கையிலே ஏந்தப்பட வேண்டும். ஆலயத்துக்கு வருகிற போது இந்த வேதாகமத்தை நாம் கொண்டு வர வேண்டும். வாசிக்கிற வசனங்களை கேட்பதற்கு வேதாகமம் கையில் இருக்க வேண்டும். அதற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி கட்டளையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு வாசிக்க கேட்ட பழைய ஏற்பாட்டின் பகுதியில இருபத்தி ஆறாம் அதிகாரத்துடைய பதினாறாம் வசனத்தை நாம் வாசிப்போம். இருபத்தி ஆறு பதினாறு.
இந்த கட்டளைகளின்படியும் நியாயங்கள் நியாயங்களின்படியும்
கட்டளையின்படியும் நியாயங்களின்படியும் நீ செய்யும் பொருட்டு இன்று உன் தேவனாகிய கர்த்தர் உனக்குக் கட்டளையிடுகிறார். ஆகையால் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அவை அவைகளைக் காத்து நடக்கக்கடவாய்.
இந்த கட்டளையின்படியே நியாயத்தின்படியே நீங்க செய்யும் பொருட்டு, இந்த வசனத்தை கவனமா வீட்டுக்கு போய் மறுபடியும் வாசிங்க. இன்று உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளை இடுகிறார், ஆகையால் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அவைகளை காத்து நடக்க கடவாய். காத்து நடக்க கடவாய். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வசனத்தை ஆண்டவர் நமக்கு உணர்த்தி காட்டுகிறவராக இருக்கிறார். இது வந்து சாய்ஸ் கிடையாது.
மேண்டேட்டரி, செய்தே ஆக வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளை இடுகின்றார். நிறைய கட்டளை இருக்கு. மற்றவர்களை நேசிக்கணும், ஆண்டவர் நேசிக்கிறது போல மற்றவர்களை நேசிக்கணும்னு சொல்லி நிறைய கட்டளை இருக்கு. ஆனால் இன்றைக்கு அர்ப்பி ஸ்தோத்திர பண்டிகை நாளில நமக்கு கொடுத்திருக்கிற பிரசங்க வாக்கியத்துல ஆண்டவர் ஒரு கட்டளை முன்வைக்கின்றார். அதற்கு நாம் கீழ்ப்படுகிறோமா அல்லது கீழ்ப்படியவில்லையா? ஒவ்வொருவரும் நாம் யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். அப்படி என்ன கட்டளை இதற்கு ஒப்புமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது? யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது. யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது.
முதல் முதல் பழுக்கும் உன் பழத்தையும் வடியும் உன் ரசத்தையும் காணிக்கையாகச் செலுத்தத் தாமதிக்க வேண்டாம்.
காணிக்கையாய் செலுத்த தாமதிக்க வேண்டாம். முதல் பலன் கர்த்தருக்குரியது. முதல் ஆசீர்வாதத்தை ஆண்டவருக்கு நாம் அதில் ஒரு பகுதியை அர்ப்பணிக்க அழைக்கப்படுகின்றோம். அதுதான் கட்டளை. எண்ணாகமம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
முதற்பேறானவையெல்லாம் என்னுடையவை. என் எகிப்து தேசத்தில் முதற்பேறான யாவையும் சங்கரித்த நாளில் இஸ்ரவேலின் மனிதர் மனிதர்முதல் மிருக ஜீவன் மட்டுமுள்ள முதற்பேறான யாவையும் எனக்கென்று பரிசுத்தப்படுத்தினதினாலே அவைகள் என்னுடையவைகளாய் இருக்கும் என்று நான் கர்த்தர் என்றார்.
எண்ணாகமம் மூன்று பதிமூன்றுல வாசித்தாங்க. முதற் பேரானவைகள் எல்லாம் கர்த்தருக்குரியது என்று அவர் அங்கே குறிப்பிடுகின்றார். ஆகவே நாம் இன்றைக்கு நம்மை அர்ப்பணித்து அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிய ஒப்பு கொடுக்கிறோமா? யோசித்து பார்ப்போம். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நீதிமொழிகள் மூன்று ஒன்பது.
உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரைக் கனம்பண்ணு.
உன் பொருளாலும் உன் விளைச்சலின் எல்லா பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. இன்றைக்கு ஆண்டவருக்கு நாம் நம்மை அர்ப்பணிக்கும்படியா நம்மிடத்துல ஆண்டவர் நிறைய ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறாரு. அந்த ஆசீர்வாதங்களிலிருந்து கர்த்தருக்கு கொடுக்கும்படியாய் ஆண்டவர் நம்முடைய உள்ளத்துல நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கின்றார். அதை நாம் செய்வதற்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை அர்ப்பண ஸ்தோத்திர பண்டிகைகளை நாம் அர்ப்பணிக்கின்றோம். ஒரு நாள் வருமான ஸ்தோத்திர காணிக்கைகளை நாம் படைக்கின்றோம் கர்த்தருக்கென்று. நாம் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த நன்மைகளுக்காய் நினைத்து நன்றி செலுத்தி படைப்பது ஒரு அவசியமான காரியம். ஒருவேளை மற்ற திருச்சபைகளிலே கட்டாயப்படுத்தி முறைமையின்படி செய்தே ஆக வேண்டும், இல்லை என்றால் உங்களுக்கு ஆசீர்வாதம் இழப்பு என்று சொல்லுகிற பழக்கம் நம்முடைய திருச்சபையில இல்லை. ஆனாலும் ஆண்டுடைய ஆலோசனையை நாம் ஏற்றுக்கொண்டு அதற்கு செயல்பட அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை தசம பாகம் என்று சொல்லுகிற காரியம், வருமானத்துல பத்தில் ஒரு பங்கு கர்த்தருடையது. மாதம் மாதம் பத்தில் ஒரு பங்கை நாம் எடுத்து தனியே வைத்து ஏழைகளுக்கும் கர்த்தருக்கும் கொடுப்பது அவசியம் என்று சொல்லி தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார்.
அதை ஒரு நாள் வருமானத்தை டிக்ளேர் செய்து நிறைய பேர் வைத்திருக்கிறாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நான்காயிரம் ரூபாய், நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய், மூவாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், இதெல்லாம் ஆண்டவருக்கு ஒரு நாள் வருமான ஸ்தோத்திர காணிக்கையை படைத்திருக்கிறார்கள். ஆண்டவருக்கு நன்றி. அதே போல அடுத்த வருஷத்துல இன்னும் அநேக பேர் அதை அர்ப்பணிப்பதற்கு மாதம் மாதம் அந்த தொகையை கொஞ்சம் எடுத்து வச்சு ஒரே முறையில நாம் வைக்க முடியாவிட்டால் அதற்கென்று ஆயத்தப்பட ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைக்கிறவராக இருக்கின்றார். ஒரு வருஷத்துல ஒரு முறை மட்டும்தான் ஆண்டவருக்கு நாம ஒரு நாள் வருமானத்தை கொடுக்கிறோம். ஒருவேளை, அஹ், அரசாங்கத்துல கேட்டா உடனே கொடுத்தாக வேண்டும், அதற்கு நாம எதுவும் மறுப்பு சொல்ல முடியாது. அதை நாம் மனதில் கொண்ட மக்களாய் நாம் அர்ப்பணிப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். அதற்காய் ஆண்டவர் நம்முடைய சமூகத்திலே அந்த கட்டளையை வைக்கிறவராக இருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஏழு.
பசியுள்ளவர்களுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், சிறுமைப்பட்டு சிறுமைப்பட்டவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்ளுகிறதும், வஸ்திரம் இல்லாதவனைக் கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மூர்க்கமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்.
உண்மையான உகந்த உபவாசம் என்னன்னு ஆண்டவர் உணர்த்தி காட்டுகிறார். மற்றவங்களுக்கு ஏண்டதை நம்ம கொடுக்கணும், ஏழைகளுக்கு இறங்கணும், கஷ்டப்படுறாங்கன்னா உதவி செய்யணும், அதுதான் உண்மையான உபவாசம் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அதை செய்ய கால தாமதம் செய்யக்கூடாது என்றும் வசனம் சொல்கிறது. லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள். லேவியராகமம் பத்தொன்பது ஒன்பது பத்து வசனங்கள்.
உங்கள் தேசத்தின் பயிரை அறுக்கும்போது உன் வயலின் ஓரத்தில் இருக்கிறதை நீ தீர அறுக்காமலும், சிந்திக்கிடக்கிற கதிர்களைப் பொறுக்காமலும், உன் திராட்சைத் தோட்டத்திலே பின் அறுப்பை அறுக்காமலும், அதிலே சிந்திக்கிடக்கிற பழங்களைப் பொறுக்காமலும், அவைகளை எளியவனுக்கும் பரதேசிக்கும் விட்டுவிடுவாயாக. நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
எளியவர்களுக்கும் பரதேசிக்கும் அதை விட்டு விடணும் ஆண்டவர் சொல்கிற காரியம் லேவியராகமத்துல. அதே போல உபாகம புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். உபாகமம் இருபத்தி ஆறு பதிமூணு.
தேசங்களில் போய் அவரை நோக்கி, தேவரீர் எனக்குக் கொடுத்த எல்லா கட்டளைகளின்படியும் நான் பரிசுத்தமான பொருள்களை என் வீட்டிலிருந்து எடுத்துவந்து லேவியனுக்கும் பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் கொடுத்தேன். உம்முடைய கட்டளைகளில் ஒன்றையும் நான் மீறவும் இல்லை, மறக்கவும் இல்லை.
ஒன்றையும் மீறவில்லை, மாற்றமும் இல்லை. இன்றைக்கு நாம் கர்த்தருக்கு கொடுக்கணும். அதே போல மிஷினரிகளுக்கு நாம கொடுக்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்கின்ற மக்கள் அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யணும். ஒரு போ-, தொகையை நம்முடைய சீகன்பால் மிஷினரி இயக்கத்துல பணியாற்றுகிற அந்த மிஷினரிகளுக்கு நாம கொடுக்கலாம். அவங்க உழைப்பிற்காக ஆண்டவரை பற்றி அறியாத இடத்துல போய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொல்லிக் கொண்டிருக்கிற மக்களை நாம் ஆதரிக்க வேண்டும். அவர்களுக்காய் ஜெபிக்க வேண்டும், அவங்களுக்காக கொடுக்க வேண்டும். அதையும் ஆண்டவர் நமக்கு உணர்த்தி காட்டுகிறவராக இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய அந்த கட்டளைக்கு நாம் கீழ்ப்படிய நம்மை அர்ப்பணிப்போமா? கடவுளுடைய உள்ளம் எப்படி இருக்கிறது? நம்மை நேசிக்கிறது, நம் மீது அவர் அன்பு பாராட்டுகிறார்.
கடவுளுடைய கட்டளை என்ன? அவர் சொன்ன காரியத்தை நாம் செய்ய வேண்டும். நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை அது மாறாது என்று சொல்லுகிறார். நான் சொல்லுகிற வார்த்தை நிறைவேறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே ஆண்டவருடைய கட்டளை ரொம்ப முக்கியமான. எல்லா கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். சிறப்பாய் இன்றைக்கு அற்பின் ஸ்தோத்திர பலிக்கு தொடர்புடைய கட்டளை என்னன்னா, ஆண்டவருக்கு கொடுக்கிறத கொடுக்கணும், ஏழை மக்களுக்கு கொடுக்கிறத கொடுக்கணும். அதுல நாம் தயக்கம் காட்டக்கூடாது, அதுல நாம் வஞ்சனை செய்ய முடியாது. எப்படி அனனியா சப்பீராள் தங்களை அர்ப்பணித்தார்களோ அப்படி நாம் அர்ப்பணிக்க முடியாது. ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு உண்மையாய் நம்மை அர்ப்பணித்து உண்மையாய் ஆண்டவருக்கு சாட்சியை அழைக்க இருக்க நாம் ஒவ்வொருவரும் அர்ப்பணிக்க ஆண்டவர் அழைக்கிறார். மூன்றாவதாக கடவுளினால் உண்டாகும் சந்தோஷம். கடவுளின் உள்ளம், கடவுளின் கட்டளை, கடவுளினால் உண்டாகும் சந்தோஷம். ஆண்டவர் நம்மீது இரக்கம் பாராட்டுகிறார், அன்பு பாராட்டுகிறார், கட்டளையை நம்ம முன்வைக்கிறார். நாம் அந்த கட்டளைக்கு கீழ்ப்படுகிற போது நிறைவான சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாகும் என்று கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கின்றார். உபாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களிலே இப்படியாய் சொல்லப்படுகிறது. உபா
கர்த்தரும் உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லியிருக்கிறபடி நீ என்னுடைய கட்டளைகளை எல்லாம் கைக்கொண்டால் எனக்கு சொந்த ஜனமாய் ஜனமாய் இருப்பாய் என்றும், நான் உண்டு பண்ண எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றான்.
அந்த கட்டளைக்கு கீழ்ப்படுகிற போது நிறைவான ஆசீர்வாதம் உண்டு என்று ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். ரெண்டு பேர் வாசித்தாங்க, யாருக்குமே ஒண்ணுமே புரிஞ்சிருக்காது. யாராவது ஒருத்தர் வாசித்தாக்க, அ, மக்களுக்கு அது தெளிவாக புரியும். உபாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை நாம் இப்போது வாசிக்க கேட்போம்.
கர்த்தரும் உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லியிருக்கிறபடி நீ என்னுடைய கட்டளைகளை எல்லாம் கைக்கொண்டால் எனக்கு சொந்த ஜனமாய் இருப்பாய் என்றும், நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும் நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றான்.
அதற்கு கீழ்ப்படிந்தோம்னா ஆண்டவர் நம்மை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் வைப்பார். நிரந்தர ஆசீர்வாதம் சமாதானம் நமக்கு உண்டு என்று அந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தோம்னா கடவுள் நம்மில் மகிழ்கிறவராக இருக்கிறார்.
மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும் என்று வசனம் நமக்கு சொல்லுகிறது. அதே போல அவருடைய வார்த்தைக்கு நாம கீழ்ப்படிந்தோம்னா, அவருடைய வார்த்தைக்கு நாம ஒவ்வொரு நாளும் அர்ப்பணித்தோம்னா, ஆண்டவர் நம் மீது அவர் ஆசீர்வதிக்கிற கர்த்தராய் இருப்பதனால அவர் நம்மை பார்த்து மகிழ்கின்றார். அவருடைய உள்ளம் களி கூறுகின்ற நிலை இருக்கிறது என்பதை நிச்சயமாய் நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் அதற்கு நாம கீழ்ப்படிவோமா? சங்கீதம் சங்கீதக்காரன் ஐந்தாம் சங்கீதம் பதினோராம் வசனத்தில் இப்படி சொல்லுகிறார். ஐந்து பதினொன்று.
உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து.
உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக.
எந்நாளும் கெம்பீரிப்பார்கள். அது நிரந்தரமான சந்தோஷம், தற்காலிகமானது அல்ல. இந்த உலகத்தின் பார்வையிலே பல தற்காலிகமான சந்தோஷம் உண்டு, அதை மக்கள் அனுபவிக்கிறாங்க. ஆனா ஒரு சில நாட்கள், ஒரு சில மணித்துளிகள் தான் அந்த சந்தோஷம் இருக்கும். ஆனால் கர்த்தரை நம்புகிறவங்க, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவங்க, கட்டளைக்கு ஒவ்வொரு நாளும் செவி கொடுக்கிறவங்களுக்கு நிறைந்த சந்தோஷம் எந்நாளும் நிறைந்திருக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். உபாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்கிறது. உபாகமம் பன்னிரெண்டு ஏழு.
அங்கே உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியிலே புசித்து, நீங்கள் கையிட்டுச் செய்ததும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்ததுமான யாவுக்காகவும் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சந்தோஷப்படுவீர்களாக.
சந்தோஷப்படுகிறாங்க. நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகிழ்ந்து களி கூறுங்க, சந்தோஷப்படுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறாரு. அதற்கு நாம் என்ன கைமாறு செய்கிறோம்? எப்படி நாம் நம்மை அர்ப்பணிக்கின்றோம்? ஒருவேளை இந்த வருஷத்துல என்ன தீர்மானம் எடுத்திருக்கிறோம்? கர்த்தருக்காக நான் ஒப்பு கொடுக்க, கர்த்தருக்காய் நான் உழைக்க, அல்லது மிஷனரிகளை தாங்க, அவர்களுக்காய் ஜெபிக்க நாம் நேரம் ஒதுக்குகிறோமா? சற்று சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஒவ்வொருவரும் நாம ஜெபிக்க கூடி வர வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அர்ப்பை சோத்திர பண்டிகைக்காக ஒவ்வொரு வீட்டுல ஜெபித்திருக்கிறாங்க, இங்க கூடி வந்து ஜெபித்திருக்கிறாங்க. பெண்கள் ஐக்கிய சங்கத்தினா ஆயத்தப்பட்டிருக்கிறாங்க, வாலிப பிள்ளைங்களா ஆயத்தப்பட்டிருக்கிறாங்க, சபை சங்கமா ஆயத்தப்பட்டிருக்கிறாங்க, தனி குடும்பமா ஆயத்தப்பட்டிருக்கிறாங்க. இவைகளெல்லாம் ஆண்டவருடைய பார்வையிலே ஏற்புடையதா இருப்பதற்கு நம்மை அர்ப்பணிக்க ஆண்டவர் விரும்புகின்றார். ஆகவே இந்த ஆண்டிலே ஒருமனப்பட்டு நாம் இணைந்து இந்த ஸ்தோத்திர பண்டிகையிலே பங்கு பெறுவோம். கர்த்தர் நிறைவாய் நம்மை ஆசீர்வதிப்பார். கடவுள் உள்ளம் கருணை நிறைந்த உள்ளம். கடவுளின் கட்டளைக்கு நாம் கீழ்ப்படிவோம். அப்படி கீழ்ப்படுகிற போது கடவுளினால் உண்டாகும் நிறைந்த சந்தோஷத்தை, நிறைவான சந்தோஷத்தை நம்முடைய வாழ்க்கையில இன்று மட்டுமல்ல எந்நாளும் ஆண்டுடைய வருகை மட்டும் நாம் அனுபவிக்க முடியும். அந்த அனுபவிக்கின்ற சாட்சியாய் நாம் வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு கிருபை செய்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தி பாதுகாப்பாராக. ஆமென்.